வணக்கம். பாரிஸ் நகரின் சுற்றுவளைய வீதியில் வாகன வேகத்தை மணிக்கு 50 கிலோமீட்டர்களாக குறைக்கிற நடவடிக்கைகள் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக ஆரம்பிக்கப்படும் என்று நகர முதல்வர் அறிவித்திருக்கின்றார். 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் வீதியின் வெவ்வேறு பகுதிகளில் கட்டம் கட்டமாக ஆரம்பிக்கப்படவுள்ள இந்த பரீட்சார்த்த போக்குவரத்து பின்னர் அக்டோபர் 10ஆம் தேதி முதல் முழு அளவில் நடைமுறைக்கு வரும் என நகர சபை அறிவித்துள்ளது. 35 கிலோமீட்டர்கள் நீளமான இந்த வீதியில் வேக தணிப்பை அறிவிக்கின்ற புதிய சமிக்கை குறியீடுகள் 160 இடங்களில் பொருத்தப்பட உள்ளதாகவும் இதற்காக இரவு நேரங்களில் வீதிகள் மூடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக 50 கிலோமீட்டர்களாக இது வரையறுக்கப்படுகின்ற நிலையில் புதன்கிழமை 2 அக்டோபரில் இந்த பகுதியிலும் வியாழக்கிழமைகள் வெள்ளிக்கிழமை வாகன போக்குவரத்தை இலகுவாக்குவதற்காக பாரிஸ் நகரை சுற்றி அமைக்கப்படுகின்ற சுற்று வளைவு வீதியில் தற்சமயம் வாகன வேகம் மணிக்கு 70 கிலோமீட்டர்களாக வரையறுக்கப்பட்டுள்ளது. அதனை மேலும் குறைத்து 50 கிலோமீட்டர் ஆக்கின்ற இந்த திட்டத்தை பாரிஸ் நகரசபை நீண்ட காலமாக பரிசீலித்து வருகின்ற நிலையில் பல தரப்புகளில் இதற்கு எதிர்ப்பும் கிளம்பியிருந்தது. நகர வீதிகளில் வாகன வேகனத்தை தீர்மானிப்பதில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நகரசபைக்கு அதிகாரம் உள்ள போதிலும் அதற்கு பாரிஸ் பிராந்திய நிர்வாகம் மற்றும் நாட்டின் தேசிய போக்குவரத்து அமைச்சு ஆகிய தரப்புகளிடமிருந்து ஒப்புதல் பெறப்பட வேண்டும் என்பது கூடுதல் தகவல். நன்றி.